குறிப்பாக இந்த எஸ்ஏஆர் வந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து இந்த போலி வாக்காளர்களை தாம்பரம் சட்டமன்ற தொகுதியிலும் குறிப்பாக சென்னை புறநகர் பகுதியில் சென்னை பெருநகர் பகுதிகளெலாம் போலி வாக்காளர்களை சேர்ப்பதையெல்லாம் கண்டறிந்து குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அவர் டிஆர் போல அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சார் அதன் அன்று காலம் தொட்டு இதை தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் இங்கே வாக்காளர்களை எப்படியெல்லாம் கட்டமைக்கின்றார்கள் என்பதெல்லாம் பார்த்து அப்பப்பொழுது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய எஸ்எஸ்ஆர் அந்த ஸ்பெஷல் சம்மர் ரிவிஷனில் ஃபார்ம் செவன் கொடுப்பாங்க ஃபார்ம் எயிட்டு கொடுப்பாங்க ஆனால் எதுவும் தேர்தல் ஆணையத்துடைய அந்த தேர்தல் அதிகாரிகள் காதல உள்ள ஆனால் இன்றைக்கு இந்த எஸ்ஐஆர் மூலமாக இன்றைக்கு தாம்பரம் சட்டமன்ற தொகுதியினுடைய ஒரு ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா டிப் ஆஃப் த ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் இந்த நூற்றி பதினைந்தாவது பூத்தில் கிழக்கு தாம்பரம் பகுதியில் வார்டு நம்பர் அறுபத்தி இன்றைக்கு இத்தனை வாக்காளர்கள் இருந்திருக்கின்றார்கள் நாங்கள் ஏற்கனவே இதனுடைய தாம்பரம் மாநகராட்சியுடைய ஆணையர் இந்த எஸ்ஐஆருக்கான வாக்காளர் பதிவு அதிகாரி அதை பார்க்குற அதிகாரிகிட்ட ஏற்கனவே முறையிட்டு இருக்கோம் பல்வேறு பிரச்சனைகள் இங்கே மட்டும் இல்லை ராஜ வக்கீல் பக்கத்தில் மூணு பூத்து அதே மாதிரி ஒரு இருக்கக்கூடிய இந்த போலி இதை பிம்பத்தை நீங்கள் இதெல்லாம் சரி பண்ணணும்னா ஆனால் இன்றைக்கு உண்மை வெளியே வந்து விட்டது இந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இந்த இது மாதிரி எலும்பு கூடுகளில் வெளியில் வரும்வாங்க அப்படி இன்றைக்கு கப்போர்ட்லேருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இது வந்து இன்றைக்கி வெளியே வந்துடுச்சு ஆகவே இதே இதோட விட போகிறதில்ல டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் வாக்காளர் வரைவு பட்டியல் வெளியே உடனே நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியுடைய பிஎல்எஃப்டி ஏற்கனவே இதை வந்து மண்டல தலைவர் தாம்பரம் கிழக்கனுடைய பகுதியுடைய தலைவர் சுதாகர் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தி இருக்கக்கூடிய முறைகேடுகள் எப்படின்னா வாக்காளர் சேர்க்கிறாங்க வாக்குச்சாவடி அதிகாரிகள் எப்படி வேலை ஒரு சாரா வேலை செய்யறான்னு சொன்னாங்க காதில் வாங்கவே இல்லை இன்றைக்கு அந்த உண்மைகள் எல்லாம் வெளியே வந்திருக்கின்றது இதை நிச்சயமாக இன்றைக்கு இந்த பிரச்சனை வந்ததற்கு அப்புறம் தான் நம்முடைய மாநகராட்சி ஆணையர் பாலச்சந்திர அவர்கள் இன்றைக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு அவர் சொன்னார் இல்லைல நாங்கள் எதையும் சேர்க்கல அறுபத்தி நாலு பேர் தான் வந்து அங்கே இருக்காங்க மற்றவங்களாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இன்றைக்கு வந்து திருச்சபையுடைய ஊழியர்கள்னு சொல்கிறாங்க அப்படி என்றால் இன்றைக்கு ஒரு முந்நூற்றம்பது ஓட்டு ஐநூறு ஓட்டு ஒரு திருச்சபையில் வந்து பதிவு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்களும் பத்திரிகையாளர் இருக்கீங்க நீங்கள் உங்கள் ஆஃபீஸ் அட்ரஸில் பண்ணீங்களான்னு தெரியல எங்களுக்கு ஆகவே இதில் முழுமையாக காலம் இருக்கு அடுத்த மாதம் வந்து முழுமையாக இதை பரிசீலனை செய்கின்ற பொழுது பிஎல்ஏ டூக்கள் கொடுத்த புகார்களின் அடிப்படையில் அதோடு மட்டும் இல்லாம பிஎல்ஓ ஏன்னா பிஎல்ஓ வந்து சரியா செய்வாங்க அப்படின்னு நினைச்சோம் நம்ம தேர்தல் ஆணையத்தில் இந்த எஸ்ஐஆர்ல பிஎல்ஓக்கள் நடுநிலையாக செயல்படுவார்கள் என்று மக்கள் எதிர்பார்த்தார்கள் வாக்காளர்கள் எதிர்பார்த்தார்கள் ஆனா அது உண்மை இல்லை என்பதை இந்த நூத்தி பதினைந்து நூத்தி பதினேழு பாகம் எண்கள் கிழக்கு தாம்பரத்தில் தாம்பரம் சட்டமன்றத் தொகுதியில அது வெளியே கொண்டு வந்திருக்கு மாதிரி நிறைய கோயிலும் ரொம்ப சந்தோஷம் எஸ் ஆர் ராஜா அண்ணனுக்கு இப்போ ஞாபகம் வந்தது கோயிலை பத்தி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க அப்படி இருந்தால் அவர் தவிர பிஎல் ல கொடுக்கலாமா இன்றைக்கு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கின்றது பத்திரிகை குறிப்பாக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் வந்து இதை வெளியே கொண்டு வந்த உடனே இன்றைக்கு எஸ் ஆர் ராஜா அவர்கள் கோவிலையும் சேர்த்திருக்காங்க அப்ப தப்பு சர்ச்சையில நடக்கலாம் அல்லது பள்ளிவாசல்ல நடக்கலாம் அப்ப கோவிலையும் நடக்கலாமா ஆனா ஒரு விஷயம் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இந்த எஸ்ஐஆரை பொறுத்தவரை இதுல வந்து திருச்சபையோ அல்லது பள்ளிவாசலோ இது கோயில்களோ எங்களுக்கு முக்கியமில்லை உண்மையான வாக்காளர் தான் எங்களுக்கு கோயில் எங்களை பொறுத்தவரை வாக்குச்சாவடியினுடைய வாக்காளர் பட்டியல் தான் வந்து பகவத்கீதை அதுதான் பைப்பில்லை அதுதான் எங்களுக்கு வந்து குரான் அது ஒழுங்கா இருக்கணும் தான் நாங்கள் சொல்றோம் அவர் அமைத்த கட்டமைப்பு தான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எல்லா தேர்தலையும் பாருங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி மார்ஜின் அதிகமாக இருக்கும் இப்போ அவருக்கு பயம் வந்துருச்சு என்ன பயம்னாக்கா இன்றைக்கு சராசரியாக நாங்கள் ஏற்கனவே நம்முடைய தாம்பரம் மாநகராட்சி ஆணையத்தை சொல்லியிருக்கோம் நீங்கள் தாம்பரத்தை சரியாக பரிசீலனை செய்தீர்கள் என்றால் எஸ்ஐஆர் பீகாரை போன்று எஸ்ஐஆர் நீங்கள் சரியாக நீங்கள் அதில் வந்து ஃபார்ம் செவனு ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் எயிட் எல்லாம் ஆய்வு செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேலே காணாமல் போயிடும் இப்போ நம்ம எஸ் ஆர் ராஜாண்ணனுக்கு பயமே காரணம் என்னென்னா அவர் நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பார் பிரிஞ்சினா இப்போ பிரிஞ்ச சக்தியெல்லாம் ஒன்றாவது சேர ஆரம்பிச்சிருச்சு அவருடைய வாக்கு வித்தியாசம் குறையிறது மட்டும் இல்லாமல் அவருடைய வாக்கு வங்கி இப்போ காணாமல் போய்டும் இந்த போலி வாக்கு வங்கி இன்றைக்கு காணாமல் போயின்னா தோல்வி பயத்தில் உடனே எப்போவுமே திராவிட முன்னேற்ற கையில் எடுக்கிறது மதச்சார்பின் மதச்சார்பு எடுப்பாங்க மதத்தை எடுப்பாங்க இனத்தை எடுப்பாங்க மொய் எடுப்பாங்க சிறுபான்மையினர் ஓட்டு தான் நீங்க எடுக்கிறீங்க இந்த சிறுபான்மையினர் ஓட்டு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் வராது தான் இவங்க இந்த ஓட்டு அதுல வந்து எடுக்கிறதுக்கான வேலைகள்ல இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு நான் இந்திரா அண்ணனுக்கா வருத்தப்படுறேன் அதாவது சிறுபான்மை வாக்கு வங்கி எதிர்பார்த்தோ அல்லது பெரும்பான்மை வாக்கு வங்கி எதிர்பார்த்தோ அரசியல் செய்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி இல்ல வளர்ச்சியை நோக்கி செயல்படக்கூடிய இது அடிப்படை கட்டமைப்பு நான் சொன்னேன் அவருக்கு இந்திரா அண்ணனுக்கு என்ன கோபம்னா தாம்பரத்தில் பாகிஸ்தான் பாதிரிஸ்தான் என்ற கட்டமைப்பு உருவாக்கினவங்க அவங்க இதை தான் நேர்த்தி நான் கமலாலயத்தில் எங்களுடைய அகில இந்திய பொதுச்செயலர் தருண் சுக் போது நான் பேசினேன் இந்த சப்ஜெக்ட் தான் பேசினேன் தாம்பரம் ச ஒவ்வொரு சட்டம் நான் வந்து தாம்பரம் சட்டமன்ற தொகுதியினுடைய அமைப்பாளர் தேர்தலுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான அமைப்பாளர் பிஎல்ஏ ஒன்று நடந்தா அதோடு மட்டுமல்லாமல் பத்து சட்டமன்ற தொகுதிகளை இங்கே இருக்கிற தாம்பரம் மட்டும் காஞ்சிபுரம் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்க்குறேன் பல இடங்களில் நான் பார்க்கறது இவரோட அப்பியூஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் அதாவது சிறுபான்மையிலே தாஜா செய்கின்ற அந்த எண்ணவருக்கு பாருங்க தமிழ்நாட்டில் உருவாக்கினது அது அண்ணன் இந்திரன் மூலம் வரைக்கும் ஏறி இருக்கு தெளிவாக புரிஞ்சு கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் மதம் சார்ந்த அரசியலை இன்றுவரையும் செய்து என்றும் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே அரசியல் வளர்ச்சி அறி சொல்ல அப்படி இவர் சொல்றதா இருந்தா இந்திரன் என்ன சொல்றது உண்மையாக இருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு நல்லாட்சி நாயகன் நம் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டத்துல இது வந்து இது கிறிஸ்துவர்களுக்கு மட்டும்தான் இது செல்லும் இந்துக்களுக்கு மட்டும்தான் செல்லும் கிறிஸ்துவர்களுக்கு கிடையாது ஒரு திட்டத்தை இந்த நாட்டினுடைய குடிமனாக அடையாளப்படுத்தப்பட்ட ஆதார் கார்டு அத்தனை திட்டங்களும் விஸ்வாஸ் சப்கா விகாஸ் அனைவரும் உள்ளடக்கிய ஒரு அரசியல் அனைவருக்குமான வளர்ச்சி கண்ட அரசியல் இதை தான் மோடிஜி சொல்ற ஆகவே தெளிவாக புரிந்து கொள்ள இந்திரா இன்னும் இன்னும் இந்த அந்த மூட நம்பிக்கையை போல

தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில கிட்டத்தட்ட நாலு புள்ளி மூன்று லட்சம் வாக்காளர்கள் எஸ் சிஆருக்கு முன்னாடி இருந்தாங்க இவர்கள் சொன்னது மாநகராட்சி ஆணையர் சொன்னது பாலச்சந்திர சார் சொன்னாரு தொண்ணூறு சதவீதம் கொடுத்துட்டோம்னு சொன்னாரு கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி எழுபதாயிரம் வாக்காளர்கள் கொடுத்தது உண்மையாக இருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு திருப்பி வந்த படிவங்கள் எவ்வளோ ஒன்று அது ஒரு பிரச்சனை உண்மையாகவே ஒரு ஐம்பது வாக்கு பதிவு என்பது அறுபது சதவீதம் ஆகுது தொடர்ந்து தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில அறுபது சதவீதத்திற்கு மேலாக சராசரியாக ஐம்பதுலேருந்து அறுபது தான் கடைசியாக இருக்கக்கூடிய மூன்று தேர்தல்களில் அறுபது சதவீதம் நடந்திருக்கு அப்படி என்றால் நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய மூன்று புள்ளி எழுபது லட்சம் படிவங்களில் இன்றைக்கு எத்தனை வாக்கு உங்களுக்கு திரும்பி வந்திருக்கணும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் இன்றைக்கு படிவங்களை உண்மையான வாக்காளர் திரும்பி கொடுத்துருக்கணும் ஆகவே இதில் அனைத்தும் போலியான வாக்காளர்கள் என்பதை இன்றைக்கு இந்த எஸ்ஏஆர் நீங்கள் ஆய்வு பண்ணுறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு ரெண்டாவது நீங்கள் கேட்ட கேள்வி வெளி இருந்து வந்து தேர்தல் காலகட்டங்களில் உள்ளாட்சி தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் வாக்களிப்பதற்காக இரண்டு வாக்குகள் வச்சுருக்காங்க ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்து சகோதரர்களுக்கும் அந்த பிஎல்ஏ டூக்கும் குறிப்பாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜா அவர்களுக்கு சொல்ற தயவு செஞ்சு வாக்காளர்களை பலிகட ஆக்காதீங்க நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க நேற்று ஒரு உதாரணம் சொல்கிற எஸ்ஐஆரில் திருமலை நகர் நம்முடைய பாகமன் இரநூத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன் ஒரு சிறுபான்மை சகோதரி பல்லாவரத்துலேருந்து வந்திருக்காங்க ஒரு மூத்தவரும் வந்திருக்காங்க அவங்க பதினைந்து ஆண்டுகளாக பல்லாவரத்தில் குடியிருக்காங்க ஆனால் ஒவ்வொரு தேர்தல் வருகின்ற போதும் ஒவ்வொரு அது மாநகராட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி முன்ன பேரூராட்சியாக இருக்கும்போது செம்பாக்க நகராட்சியாக இருக்கும்போது வாக்களிச்சிருக்காங்க அவங்கள ஃபோன் பண்ணி கூப்பிட வேண்டியது நேற்றை கூட இருக்கு அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிஎல்ஏ டு தான் கூப்பிட்ருக்காரு உதாரணத்துக்கு இங்கே நம்ம சுதாகர் இருக்கார் கிழக்கு தாமிரத்துடன் மண்டல தலைவர் இதே போத்தில் பிரச்சனை வருமா சொல்லியிருக்காரு ஏங்க அவங்கலாம் இங்கே இல்லவே இல்லை அந்த கட்டிடமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்காரு ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க ஃபோன் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஏ டூ ராவணை போய் சொல்கிறாங்க ஆனால் இவர்களுக்கு வாக்காளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் திமுகவோட பொய் கட்டமைப்பு நீங்கள் நம்பினீங்கன்னு சொன்னால் ரெண்டு வாக்கு காலி ஆயிடும் ஏன்னா இப்போ வந்து மனிதர்கள் பிஎல்ஓ என்ற மனித மூளை இந்த எஸ்சிஆர் நடத்திட்டுருக்கு அந்த உண்மை பல பேருக்கு தெரியல எஸ்ஏஆருடைய முதல் ஃபேஸில் எனுமரேஷன் அதற்கு பிறகு வந்து கலெக்ஷன் ஆஃப் ஃபார்ம்ஸு அதற்கு பிறகு இப்போ ஸ்க்ரூட்டினி இருக்கு ஸ்க்ரூட்டினி பண்ண போகிறது ஏஐல பண்ண போகிறாங்க ரெண்டு புகைப்படங்கள் ஒரே மாதிரி இருந்தாலும் சரி அல்லது ரெண்டு எபிக் நம்பர் இருந்தாலும் சரி அல்லது ஒரே தரவுகள் பேர் அப்பா பேர் அம்மா பேர் இது ஒரே மாதிரி இரண்டு இடங்களில் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி இந்த ஏஐ டெக்னாலஜி அது என்ன பண்ண ஆட்டோமேட்டிக்காக ரெண்டுத்தையும் தள்ளி விட்டோம் அதனால வாக்கு பறிப்பு இல்லை அதுக்கு என்ன பண்ணனா உண்மையான நம்ம எங்கே வாக்க செலுத்த போறோமா எஸ்ஏஆர் படிவத்தில் அங்கே இப்போ அடையாரில் இருக்காங்க திருநெல்வேலியில் ஒரு ஓட்டு இருக்கு நமக்கு தெரியும் வாக்காளருங்க அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க இந்நேரம் அங்கே இந்த எஸ்ஆர் உண்மையை புரிந்துருந்தால் அந்த பிஎல்ஐ ஃபோன் பண்ணுறாங்க இப்போ மதுரையிலேருந்து எனக்கு எங்க எங்களுடைய பாகத்தில் மதுரையிலேருந்து பிஎல்ஏ ஃபோன் பண்ணாங்க என் கூட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க இந்த மாதிரி ஆய்வில் இருக்காங்க அவர் சொல்றாரு நான் நாலு தடவை எழுதி கொடுத்துருக்கேன் மூன்று தேர்தல் எழுதி கொடுத்துருக்கேன் நல்ல வேலை ஃபோன் பண்ணிடுறேன் எங்க நீக்கிடுங்க எனக்கு செம்பாக்கத்தில் தான் ஓட்டு வரணும்னு கேட்டார் அப்படி செய்தால் தப்பிச்சாங்க வாக்காளர்கள் திராவிட முன்னேற்ற கொடுக்கக்கூடிய இந்த பொய் வாக்குறுதிகளை நம்பி அவங்க இன்கேஸ் ரெண்டு இடத்துலையும் பதிவு வச்சிருந்தாங்கன்னா அந்த ஏஐ டெக்னாலஜி ரெண்டு ஓட்டியும் பறிச்சிடும் அதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் அடுத்த மாதம் ஓடணும் எங்கே உங்களுக்கு ஓட்டணும் அதனால் உண்மையாகவே முதல் பட்டியலில் பட்டியலில் பிப்ரவரி மாதம் வரக்கூடிய இந்த எஸ்சிஆர் பட்டியல் என்பது அடுத்த இருபது ஆண்டுகளுக்கான பட்டியல் அதில் சிக்கல் இல்லாமல் பண்ணிக்கணும்னா வாக்காளர்களுக்கு தேர்தல் தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கக்கூடிய குறிப்பின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கக்கூடிய நடைமுறை அடிப்படையில் செஞ்சிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை பக்கத்தில் இருக்க ஏதோ அரசியல் கட்சிக்காரா திமுக சொன்னாரு திமுக சொன்னாரு பிஜேபி சொன்னாரு காங்கிரஸ் சொன்னாங்க மற்ற கட்சிகள் சொன்னாங்க அவருடைய கவுன்சிலர் சொன்னாங்க அதை நம்பி நீங்க கையெழுத்து போட்டீங்கன்னா உண்மையான வாக்குரிமை நீங்க தான் இழப்பீங்க தேர்தல் ஆணையத்தால எந்த வாக்குரிமையும் நாம் இழக்கப் போவதில்லை நம்மளுடைய நடத்தையை பொறுத்தருக்கு உண்மையை சொல்லிட்டா பிரச்சனை இல்லை உண்மையை சொல்லாத விளைவுதான் இங்கே இந்த பாதிரிஸ்தானில் இந்த உண்மை வெளியே வந்துச்சு எங்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகள் இன்றைக்கு முப்பத்தஞ்சு வார்டு இருக்கு சராசரியாக தாம்பரம் மாநகராட்சியில முப்பத்தி ஐந்து வார்டுகள் இருக்கு நான்கு ஊராட்சி பகுதிகள் இருக்கு சராசரியாக இரண்டாயிரம் வாக்குகள் ஒரு வார்டுக்கு இரண்டாயிரம் வாக்குகள் சொன்னால் ஒரு வார்டுல பத்து பூத்து பன்னெண்டு பூத்து இருக்கு ஒரு பூத்துல குறைந்தபட்சம் இருநூறு வாக்குகள் இன்றைக்கு போலி வாக்கள் தான் இருக்கும் உள்ள ஷிஃப்டா இருப்பாங்க இல்லை டெத்தா இருப்பாங்க இந்த இறந்தவர்கள் மட்டும் நேற்று கணக்கு ஏழாயிரம் வாக்குகள் சொல்றாங்க தாம்பரத்தில் எல்லா அரசியல் கொடுத்தா ஒரு அரசியல் கட்சியினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட செயல்பட்டதனுடைய விளைவு தான் இன்றைக்கு இந்த உண்மை உண்மைகள் எல்லாம் இந்த கபோர்ட்ல இருந்து வெளியே வரா மாதிரி இன்றைக்கு கபோர்ட்ல இருந்து எலும்பு கூடுகள் வெளியே வந்து விழுந்து கொண்டிருக்கிறது இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுக்கு அந்த கட்டமைப்பை தகர்த்தெறியும் பீகாரை போல தேர்தல் முடிவுகள் வருகின்ற போது சம்பந்தப்பட்ட அத்துணை அதிகாரிகளும் பதில் அதாவது ஏழு வாக்காளர்கள் என்பது ஒரே முகவரியில வந்தா அதற்குண்டான சான்று என்ன அப்ப திருச்சபையில் ஊழியர்கள் அவங்க சொல்றது உண்மையாக இருந்து சொன்னால் நாளைக்கு இருக்கக்கூடிய தேனபுரீஸ்வர் கோயில் மாடம்பாக்கத்துல அல்லது இன்னைக்கு நம்மளுடைய சண்முகம் ரோடில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் இருக்கக்கூடிய ஊழியர்கள்லாம் அங்கே கூட இப்ப நீங்கள் பத்திரிகையாளர் இருக்கீங்க பல்வேறு தொலைக்காட்சிகளை வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க உங்கள் வாக்கு உங்கள் வீட்டில் இருக்கா வேலை செய்கிற இடத்துல இருக்கா ஒரு ஒரு பிரச்சனை ரெண்டாவது இந்த ஊழியர்களுக்கு ஒரு வாக்கு இருக்கா ரெண்டு வாக்கு இருக்கா ஒன்று கொடுத்தாங்கன்னா ஊரில் இருக்கிற வாக்கெல்லாம் ரெண்டு வாக்கு காணா போயிடும் அது அவர்களுக்கு நான் அறிவுறையாக சொல்ல விரும்புவதெல்லாம் ஆய்வு செய்கின்ற போது உண்மை அதை தான் சொன்ன உண்மையை சொல்லுங்கள் இன்னைக்கு பழைய மாதிரி கணக்கு வச்சிங்கன்னா திருச்சபையில் ஒரு நூறு ஓட்டு வச்சிக்கலாம் ஊரில் நம்ம திருநெல்வேலியிலையும் தூத்துக்குடியிலையும் இன்னொன்று ஒன்று சொல்ல போனால் இந்த நீங்கள் சொல்லக்கூடிய திருச்சபை ஆல்ரெடி பல பிரச்சனைகளை சந்தித்திருக்கின்றது இந்த திருச்சபையோட வரலாறு எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது ராஜீவ்காந்தி மரணத்திற்கு அப்புறம் வாங்கப்பட்ட இடம் இது ஏற்கனவே நீதிமன்றத்தில் இது சம்பந்தமாக அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்களுக்கு அனுமதி இல்லாமல் சிஎம்டி அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டதுன்னு சொல்லி ஒரு வழக்கு தொடர்பட்டு தடையானை பிறப்பிக்கப்பட்டது அதோடு மட்டுமல்லாமல் அங்கு நடைபெற்ற அந்த அந்த திருச்சபையில் நடைபெற்ற இரண்டு மூன்று சந்தேகக்குரிய மரணங்களுக்கு காவல்துறையை சார்ந்தவர்கள் உள்ள போக முடியலன்னு சொன்ன போது வருவாய் வட்டாட்சியர் அவர்கள் வருவாய்த்துறை அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவை பெற்றுதான் உள்ள போக முடிஞ்சுது ஏற்கனவே பல சந்தேகங்களை அதோடு மட்டுமல்லாமல் இங்கே வந்து நம்முடைய ஏர்போர்ஸ் ட்ரைனிங் ஸ்டேஷன் இருக்கு அது பக்கத்தில் இருக்கக்கூடிய குட்டைகளை வாங்கி டவர் அமைத்ததெல்லாம் தேசிய பாதுகாப்பு அந்த ஆணையத்திற்கு அங்கே எல்லாம் புகார் சென்றிருக்கின்றது ஆகவே இன்றைக்கு அந்த திருச்சபையில வாக்கு வங்கி கட்டமைப்பும் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது ஆகவே அடிப்படை ஜனநாயகத்தை இந்த எஸ் சிஆர் வெளியே கொண்டு வந்துவிட்டது ஜனநாயகத்தினுடைய தன்மை உண்மையான வாக்காளர் பட்டியலை உருவாக்குவதும் அந்த வாக்காளர்களை வாக்கு செலுத்த வைப்பது தான் தேர்தல் ஆணையம் ஆனால் இது வந்து இன்றைக்கு எல்லாவற்றையும் அந்த திருச்சபை பிரச்சனையா எல்லா பிரச்சனையும் இன்றைக்கு இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வந்திருக்கு